இந்த வார வீடியோவில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மிகப்பெரிய கோவில் கொண்ட ஸ்தலமும் இரண்டாம் படை வீடுமான கடற்கரையில் அமைந்துள்ள ஸ்தலம் என்ற பெருமையையும் பெற்ற திருச்செந்தூர் முருகன் கோவில் உருவான வரலாற்றையும் அசுரர்களை அழிக்க சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து தெரித்த அக்னியில் அவதரித்த ஆறுமுகனின் அவதாரத்தையும் பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு கமெண்ட் பண்ணிருங்க. இதுவரைக்கும் PuranaKathaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இருபதாம் நூற்றாண்டு தொடக்கத்தில் அன்று திருச்செந்தூர் கோவிலுக்கு கோபுரங்கள் ஏதுமில்லாமல் வெறும் குடைவரை கோயிலாக மட்டுமே இருந்த காலகட்டத்தில் திருவாவடுதுறை ஆதீனத்தை சேர்ந்த தேசிகமூர்த்தி சுவாமிகள் அருள்மிகு தூண்டிகை விநாயகர் கோவிலின் முன்புறம் அமைந்துள்ள திருப்பணி மடத்தில் தங்கி கோபுர பணியை தொடங்கினார். அந்நாளில் அந்த செந்தில் ஆண்டவரே துறவியான தேசிகமூர்த்தி கனவுல தோன்றி தம்முடைய கோபுர திருப்பணியை மேற்கொள்ள பணித்ததாக சொன்னார். நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமும் ஒன்பது நிலைகளையும் கொண்ட ராஜகோபுரத்தையும் கட்டும் பணி தேசிகமூர்த்தி சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது. அப்பொழுது அந்த சுவாமிகள் கிட்ட திருப்பணி வேலையை செய்த ஒருத்தர் சண்முகநாதர் இங்கு கோவில் கொண்ட கதையை கேட்டார். தேசிகமூர்த்தி சுவாமிகள் அந்த வரலாற்றை விவரித்தார். பிரம்மாவிற்கு தட்சன், காஷபர் என்ற இரு புதல்வர்கள் இருந்தாங்க. இவங்கள காசிபனுக்கும் மாயை எனும் அசுர பெண்ணுக்கும் மகன்களாக அசுரர்களான பத்மாசுரன் என்ற சூரபத்மனும் சிங்கமுகமுடைய சிங்கனும் யானை முகமுடைய தாரகனும் ஆட்டு தலையுடைய அஜமுகி எனும் பெண்ணும் பிறந்தாங்க. காஷ்யபர் தன் பிள்ளைகள் கிட்ட சிவபெருமானை நோக்கி தவம் செய்து வேண்டிய வரங்களை பெற்று வாழுங்கள் என்று உபதேசம் செய்தார். இவங்கில் மூத்தவனான சூரபத்மன் ஈசனை நோக்கி கடுமையான தவம் புரிந்து தனக்கு சாகாவரம் வேண்டும் என கேட்க, பிறந்தவன் ஒரு நாள் மடிந்தே தீர வேண்டும் என்ற சிவன் உனக்கு எந்த வகையில் அழிவு வர வேண்டும் என்று கேட்டார். சூரபத்மன் சொன்னான், ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறக்காத பிள்ளையால் தான் தனக்கு அழிவு வர வேண்டும் என்று. இந்த வரத்தை பெற்ற சூரபத்மனும் அவனுடன் பிறந்தவர்களும் இந்திரன் முதலான முப்பத்து முக்கோடி தேவர்களையும் சிறையில் அடைத்தனர். மிஞ்சிய தேவர்கள் இந்த துன்பத்திலிருந்து எங்களை காக்க வேண்டும் என்று மகாவிஷ்ணுவிடம் ஓடினர். இவர் சிவபெருமான் கிட்ட முறையிட்டார். சிவன் தனது நெற்றிக் கண்ணை திறந்தார். அதிலிருந்து அதிபயங்கர நெருப்பு பிளம்பு ஏற்பட்டது. தீப்பொறி பறந்தது. அது ஆறு நெருப்பு பந்துகளாக மாறின. சூரனை அழிக்க சிவபெருமான் தனது ஞான கண்ணிலிருந்து ஆறு சுடர்களை வெளிப்படுத்தினார். அந்த ஆறு சுடர்களும் வாயுதேவன் மூலமாக சரவண பொய்கையில் மலர்ந்திருந்த ஆறு தாமரை மலர்களின் மீது சேர்க்க பெற்றன. அந்த ஆறு சுடர்களும் இறை அருளால் ஆறு குழந்தைகளாக உருப்பெற்றனர். அந்த ஆறு குழந்தை வளர்க்க கார்த்திகை பெண்கள் வந்தனர். சிவபெருமான் நெற்றி கண்ணை திறந்தபோது தேவர்கள் மட்டுமல்லாமல் அருகிலிருந்த பார்வதி தேவியும் தீப்பிழம்பின் வெம்மை தாழாமல் ஓடினார்கள்.
ஓடும்போது பார்வதி தேவி காலில் அணிந்துள்ள சலங்கை சிதறி விழுந்தன. அதிலிருந்து நவரத்தின கற்கள் சிதறி விழுந்தன. அந்த ஒன்பது கல்களிலிருந்தும் ஒன்பது தேவியர் தோன்றினர். அவர்களுக்கு நவரத்தினங்களின் பெயரை சிவபெருமான் சூட்டினார். இரத்தவள்ளி, தரளவள்ளி, பௌஷவள்ளி, கோமேதக திலகா, வஜ்ரவள்ளி, மரகதவள்ளி, பவள நீலவல்லி, வைரவல்லி ஆகியவர்கள் சிவபெருமானை அன்பு ததும்ப பார்த்தனர். அவரும் அவர்களை பார்த்து, நீங்கள் என் தேவியராகிவிட்டதால் உங்களை என் பக்தர்கள் நவகாளிகள் என்று அழைப்பர். நீங்கள் காவல் தெய்வங்களாக இருந்து பார்வதி தேவிக்கு தொண்டு செய்து வாருங்கள் என்று அவர்களுக்கு உத்தரவிட்டார். சிவன் அருளால அவர்களுக்கு வரிசையாக குழந்தைகள் பிறந்தனர். ரகத்தவள்ளி பெற்ற பிள்ளை வீரபாகு என பெயர் பெற்றான். தரளவல்லிக்கு வீரகேசரி, பௌஷவல்லிக்கு வீரமகேந்திரன், கோமேதக திலகாவுக்கு வீரமகேஸ்வரன், வஜ்ரவல்லிக்கு வீரராக்ஷன், மரகதவல்லிக்கு வீரமார்த்தாண்டன், பவளவல்லிக்கு வீராந்தகன், நீலவல்லிக்கு வீரதீரன், வைரவல்லிக்கு வீர வைரவன் ஆகிய குழந்தைகள் பிறந்தார்கள். இவர்களில் மிகுந்த பலசாலியாக வீரபாகு விளங்கினான். ஈசன் அவர்களிடம், வீரர்களே, உங்கள் எல்லாருடைய பிறப்பும் காரணத்தோடு தான் நிகழ்ந்தது. தேவர்களை பத்மாசுரன் என்ற அசுரன் தன் சகோதரர்களோடு இணைந்து துன்பப்ப வருகிறான். அவர்களை வெற்றி கொண்டு உலகில் நன்மை நிகழ நீங்கள் பாடுபட வேண்டும். சரவண பொய்கையில் உங்களுக்கு முன்பாக பிறந்து வளர்ந்து வரும் வடிவேலனே உங்கள் தலைவன். வாருங்கள், நாம் அவனை பார்க்க செல்லலாம் என்றார். பார்வதி தேவியும் அகம் மகிழ்ந்து தன் புதிய புத்திரர்களுடன் மூத்த புத்திரர்களை காண சென்றாள். கங்கை கரையிலுள்ள சரவண பொய்கையை அடைந்தனர். பார்வதி தேவி ஆறு குழந்தைகளையும் எடுத்து கட்டி அணைத்தாள். அப்போது அந்த ஆறு குழந்தைகளும் ஒரே குழந்தையாக மாறியது. அப்பிள்ளைக்கு கந்தன் என்ற திருநாமம் உண்டானது. கந்தன் என்றால் ஒன்று சேர்க்கப்பட்டவன் என்ற பொருள். முருகனை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்கிய கார்த்திகை பெண்களிடம் சிவன், இந்த பிள்ளையை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்கிய நீங்கள் அனைவரும் வானில் நட்சத்திர மண்டலத்தில் என்றென்றும் நிலைத்து வாழ்வீர்கள். உங்களை நினைவுபடுத்தும் வகையில் முருகனுக்கு கார்த்திகேயன் என்ற பெயரும் இனி உலகில் வழங்கும். கார்த்திகை நாளில் முருகனுக்கு விரதமிருந்து வழிபடுவோர் எல்லா சௌபாக்கியங்களையும் பெறுவார்கள் என்று அருள் புரிந்தார். முருகனிடம் அவரின் அவதார நோக்கத்தை கூறிய சிவபெருமான், லட்சக்கணக்கான படை வீரர்கள் உனக்கு உண்டு. இவர்களுக்கு சேனாதிபதியாக வீரபாகு தலைமை தாங்குவான் என்றார். அப்போது பார்வதி தேவி தன்னை போன்ற ஒரு சக்தியை உருவாக்கினாள். அந்த சக்தியே வெயில் உகந்த அம்மனாக திகழ்கின்றாள். தேவி தன் சக்தியை ஒன்றிணைத்து வேல் ஒன்றை உருவாக்கி முருகப்பெருமானுக்கு வழங்கினார். சூரபத்மன் தேவர்களை விடுவிக்க மறுத்த பிறகு சில நாட்கள் ஒரு கடுமையான போர் நடந்தது. இதன் விளைவாக சூரபத்மனின் மறைவும் முருகனின் கையொப்ப வாகனமான மயில் பிறக்கவும் காரணமாக அமைந்தது.
பத்மாசூரனின் உடலை இரண்டாக பிளந்த முருகப்பெருமான் உடலின் ஒரு பாதி மயிலாகவும் மறுபாதி சேவல் கொடியாகவும் மாற்றி தன் அருகிலேயே வைத்துக் கொண்டார். சூரபத்மனை வென்று தேவர்களை மீட்ட முருகப்பெருமானின் தரிசனம் வேண்டி தேவர்களின் குருவான வியாழ பகவான் திருச்சீரலை வாயில் தவம் செய்தார். முருகப்பெருமான் அவருக்கு காட்சி அளித்தார். அதே வேளையில் முருகப்பெருமான் தனது தந்தையான சிவபெருமானை வழிபட விரும்பினார். எனவே தெய்வீக கட்டிட கலைஞரான மாயன் திருச்செந்தூரில் இந்த கோவிலை கட்டினார். இப்போதும் கூட கருவறையில் சிவபெருமானை வழிபடும் தோரணையிலேயே செந்தில் ஆண்டவர் காணப்படுகிறார். இந்த கோவில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது என்றும் பல ஆழிப்பேரலைகளை தாங்கியது என்றும் கூறப்படுகிறது. சக்தி தேவி முருகப்பெருமானுக்கு வேலை வழங்கிய காரணத்தால் வேலைந்த அம்மன் என்ற சொல்லே வேலிந்த அம்மன் என்றாகி வெயிலுக்கு அந்த அம்மன் மாறியதாக கூறப்படுகிறது. இந்த கோவில் திருச்செந்தூரில் முருகன் கோவில் அருகே உள்ளது. திருச்செந்தூரில் முருகப்பெருமானுக்கு ஆவணி மற்றும் மாசி மாதத்தில் நடைபெறும் திருவிழாக்களுக்கு முன்பாக வெயிலுக்கு அந்த அம்மனுக்கு பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் சிறப்பாக நடைபெறுகிறது. மேலும் சூரசம்ஹாரம் நடைபெறும் நாளுக்கு முந்தைய நாளிரவு முருகப்பெருமான் சூட்சும உருவில் அம்பாள் திருக்கோவிலுக்கு வந்து தனது அன்னைக்கு தன் கைகளாலே பூஜை செய்து அருளாசி பெற்று வேலை வாங்கி சூரசம்ஹாரம் செய்வதாக ஐதீகம். தனது அன்னைக்கு நித்திய பூஜை செய்வதற்காக பாரசைவர்களை சுப்பிரமணிய சுவாமியை நியமித்ததாக திருக்கோவில் வரலாறு கூறுகிறது. அன்று முதல் அம்மனுக்கு பாரம்பரியமாக ஆகம முறைப்படி பாரசைவர்கள் நித்திய பூஜை செய்து வருகின்றனர். சுமார் ஆயிரத்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரகுண பாண்டியன் என்னும் மன்னன் குழந்தை பாக்கியமில்லாமல் திருச்செந்தூர் முருகன் கோவில் வந்து கந்த சஷ்டி விரதம் இருந்தான். அதன் பயனாக மன்னனின் மனைவி கருவுற்றாள். அவளுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. ஆனால் அந்த குழந்தையின் முகம் குதிரையின் முகமாகவும் உடல் மனித உருவிலும் இருந்தது. அதைக் கண்டு மன்னன் பெரிதும் கவலையுற்றான். மன்னனின் கனவில் காட்சி கொடுத்த முருகப்பெருமான் ஊரின் வடக்கே வீற்றிருக்கும் என் அன்னையிடம் சென்று வேண்டினால் உன்கு தீரும் என்று கூறியதைக் கேட்டு மன்னன் இவ்விடம் வந்து கடும் விரதம் மேற்கொண்டு அன்னையிடம் பிரார்த்தனை செய்தான். இரக்கமே உருவான அன்னை வெயிலுக்குந்தம்மன் ஆடி செவ்வாய்க்கிழமை அன்று என் எதிரே இருக்கும் கடலில் இறங்கி உன் குழந்தையோடு தீர்த்தமாடினால் உன் குழந்தை சுய உருவம் பெறுவாள் என்று அருள்வாக்கு தந்தாள். அன்னை கூறியபடியே மன்னன் தனது குதிரை முகம் கொண்ட குழந்தையோடு கடலில் இறங்கினான். அதுவரை ராட்சதலை ஆர்ப்பரித்து கொண்டிருந்த கடல் சாந்தமானது. மன்னன் கடலில் மூன்று முறை மூழ்கி எழுந்தபோது குழந்தையின் குதிரை முகம் மாறி அழகான பெண் குழந்தை முகமாக உருமாறியது. குழந்தையின் வதனம் மாறிய இடம் என்பதால் அந்த இடம் வதனாரம்ப தீர்த்தம் என பெயர் பெற்றது. குழந்தையின் அழகான முகத்தைக் கண்டு ஆனந்தம் கொண்ட மன்னன் குழந்தையோடு அன்னையை தரிசிக்க சென்றபோது அன்னையின் முகம் குதிரை முகமாக மாறியிருந்தது. அதைக் கண்டு மன்னன் அதிர்ச்சியுற்றான்.
மன்னன் அன்னையிடம் காரணம் வேண்டிய போது என்னிடம் வந்து, அம்மா என்று யார் என்ன கேட்டாலும் என்னால் கொடுக்காமல் இருக்க முடியாது. நீ செய்த கர்ம பலன்களின்படி நீ அனுபவிக்க வேண்டிய துன்பங்களை நான் ஏற்றுக்கொண்டுள்ளேன். உன் கர்ம பலன்கள் தீர்ந்ததும் நான் ஏற்றுக்கொண்ட குதிரை முகம் மாறிவிடும் என்று அன்னை அபயம் அளித்தாள். அன்னையின் கருணையை எண்ணி வியந்த மன்னன் அம்மனுக்கு கோவில் கட்டி சிறப்பித்தான். இன்றும் இக்கோவிலில் கொடிமரத்தின் அருகே பாண்டிய மன்னர்களின் மீன் சின்னம் பொறிக்கப்பட்டுள்ளதை காணலாம். பாண்டிய மன்னன் கோவில் திருப்பணியை முடித்தவுடனே அவன் கர்ம வினைகள் நீங்கி அம்மன் முகம் மீண்டும் பழையபடி மாறியது. இன்று மாடி செவ்வாய் அன்று அதிகாலையில் பெண்கள் வதனாரம்ப தீர்த்தத்தில் நீராடி கால்களில் நலுங்கு மஞ்சள் அணிந்து செவ்வரளி மாலை கொண்டு அன்னையை வணங்கினால் கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். மேலும் திருமணமான பெண்கள் தீர்க்க சுமங்கிகளாக இருக்கும். குழந்தை இல்லாத பெண்கள் குழந்தை பேறு பெறுவார்கள் என்பது இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. ஆடி செவ்வாய் அன்று பெண்கள் அதிக அளவில் இங்கு வந்து அன்னையை தரிசிக்கிறார்கள். பன்னீர் மரம் ஸ்தல விருட்சம். ஆவணி மற்றும் மாசி திருவிழாவில் பத்தாம் நாள் அன்று அன்னை கடலில் எழுந்தருளி தன் புதல்வனான சண்முகருக்கு அருளாட்சி வழங்குகிறாள். அதன் பின்பே முருகப்பெருமானுக்கு உற்சவம் தொடங்கும். வேண்டுபவர்க்கு வேண்டுவனை யாவற்றையும் அருளும் செந்திலாண்டவன் இங்கு கோவில் கொண்ட வரலாற்றையும் வெயிலுக்கு அந்த அம்மனின் சிறப்பையும் கூறிக்கொண்டே சந்தனமலை பாறை மீது அஸ்திவாரம் போட்டு கல் தச்சு வேலைகளை தொடங்கினார் துறவியான தேசிகமூர்த்தி சுவாமிகள். அப்பொழுது மற்றும் ஒருவர் கேட்டார், ஐயா, சண்முகர் முகம் எதற்கு தெளிவாக இல்லை என்று கேட்டார். அதற்கும் துறவியான தேசிகமூர்த்தி சுவாமிகள் பதில் கூறினார். கிபி பதினாறாம் நூற்றாண்டு நெல்லை மாவட்டத்தில் இருக்கிற இறையூர் கிராமத்துல வடமலையப்ப பிள்ளை என்றவர் வாழ்ந்து வந்தார். அந்த ஊரிலேயே மிகப்பெரிய கல்வி மாணவர், பல கலைகளையும் கற்றவர். அன்னைக்கு காலையில அவரை அழைச்சிட்டு போக பாண்டிய நாட்டை ஆட்சி செஞ்ச திருமலை நாயக்கரின் காவலர்கள் பல்லக்கூட வந்திருந்தாங்க. தன்னை எதுக்கு இப்போ மன்னர் அழைச்சிட்டு வர சொல்லியிருக்கிறாருன்னு ஒரு தயக்கத்தோட வடமலையப்பன் பல்லக்கில் ஏறி உட்கார்ந்து போனாரு. சின்ன வயசுல வறுமையிலேயே வளர்ந்தவர் அவரு. கொஞ்சம் விவரம் தெரிஞ்சதும் கல்வி கற்றால்தான் வறுமை தீரும், அதன் மூலமாதான் உயர்நிலையை அடைய முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டவர். அதுக்காக அலையா அலைஞ்சி அப்போ விஜயநகர மன்னர்களின் குலகுருவாக இருந்த வைணவ ஆச்சாரியார்கிட்ட இலக்கண இலக்கியங்களும் போ கலைகளும் கத்துக்கிட்டாரு. வடமலையப்பரின் அறிவுத்திறன், போர்க்கலை பயிற்சி, நற்குணங்கள் என அனைத்தும் திருமலை நாயக்கரை எட்டியது. இப்படி ஒருத்தருக்கு தேசத்திலேயே உயர் பதவி தரணும்னு நினைச்ச திருமலை நாயக்கர் அவரை உடனே அழைச்சிட்டு வர சொன்னாரு. மதுரையை அடைந்த வடமலையப்பருக்கு அன்னை மீனாட்சி கோவில் கோபுரமும் சொக்கநாதர் கோவில் கோபுரமும் பார்வையில் பட்டது.
வணங்கிட்டு மேலும் பயணத்தை தொடர்ந்தார். போக போக வடமலையப்பரின் மனம் கொஞ்சம் கலங்கிச்சு. காரணம், டச்சுக்காரர்கள் மற்றும் போர்ச்சுகீசியர்கள் படையெடுப்பால் அலங்கோலமாக இருந்தது மதுரை நகரம். சிலப்பதிகாரம், மதுரை காஞ்சி முதலான நூல்களில் நான் படித்து அறிந்திருந்த மதுரையாய் இது. மனக்கண்ணால் பார்த்ததை உண்மையில் என்று காண்பேன் அப்படி என்று நினைத்து ரொம்ப வருத்தப்பட்டார். அரசவையில் நுழைந்தவுடனே வடமலையப்பரை கண்ட திருமலை நாயக்கர், கேள்விப்பட்டது உண்மைதான், இவரால் நமது ஆட்சி மேலும் சிறப்படையும் என்று மகிழ்ந்தார். வடமலையப்பருக்கு ஆசனம் அளித்து இலக்கிய புலமையும் போர்க்கலைகளையும் பயின்ற உங்களை திருநெல்வேலி பகுதிக்கு தலைவராக நியமித்திருக்கிறேன். அயலார் எவரும் நம் பகுதிக்குள் ஆக்கிரமிக்காதபடி குடிமக்களை நன்கு காப்பீர்கள் என்று நம்புகிறேன் என்று சொன்னார். வடமலையப்பர் மன்னர் அளித்த பதவியை ஏற்றுக்கொண்டார். குடிமக்களை குறைவில்லாமல் நிறைவோடு வாழும் வகையில் ஆட்சி செஞ்சார். திருமலை நாயக்கரின் ஆட்சி காலத்தில் தமிழகத்தின் கிழக்கு கடற்கரையில் டச்சுக்காரர்களும் போர்ச்சுகீசியர்களும் அப்பப்போ ஆதிக்கம் செலுத்தி வந்தாங்க. திருமலை நாயக்கருக்கு கப்பல் படை இல்லாததனால தலைநகரமான மதுரையிலிருந்து தென்கோடியை அவரது இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் வைக்க முடியாமல் போனது. இதனால் கடலோர பகுதிகள் அந்நியரின் கை மேலோங்கி இருந்தது. வலிமையான கப்பற்படையோடுந்த டச்சுக்காரர்களும் போர்ச்சுகீசியர்களும் கடற்கரை பகுதிக்குள் அத்துமீறி கொள்ளையடிச்சிட்டு கடல் வழியாக தப்பிச்சு போற போக்கு உடையவர்களா இருந்தாங்க. மன்னார் வளைகுடாவில் கிடைத்த முத்துக்களும் சங்குகளும் கடற்கரையோரம் இருந்த கோயில்களின் பொற்சிலைகளும் கருவூலங்களும் அந்த கொள்ளையர்களின் இலக்காக இருந்தது. கிபி ஆயிரத்தி அறுநூற்று முப்பத்தி ஐந்தில் தூத்துக்குடி போர்ச்சுகீசியர்களின் அடக்குமுறைக்கு உள்ளானது. தென் கடற்கரை பகுதி மீனவர்கள் மற்றும் பிற மக்களும் பல இன்னல்களை அனுபவிச்சாங்க. அந்த காலகட்டத்தில் காயல்பட்டினம் துறைமுகமாகவும் அரிய முத்துக்கள் கிடைத்த பகுதியாகவும் இருந்தது. காயல்பட்டினத்திலிருந்து அயல் நாடுகளோடு செய்கிற வணிகம் சிறப்பாக இருந்தது. திருமலை நாயக்கரின் அனுமதியோடு டச்சுக்காரர்கள் காயல்பட்டினத்தில் வரி வசூலித்து வந்தாங்க. திருமலை நாயக்கருக்கும் ராமநாதபுரம் சேதுபதிகளுக்கும் நடைபெற்ற போரில போர்ச்சுகீசியர்களின் ஆயுத உதவியாலும் படை உதவியாலும் நாயக்கர் வெற்றி பெற்றார். கிபி ஆயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி எட்டில் திருமலை நாயக்கர் போர் போர்ச்சுகீசியர்களுக்கு ஆதரவா டச்சுக்காரர்களை காயல்பட்டினத்திலிருந்து வெளியேற சொன்னார். இதனால் மிகுந்த அவமானமும் நஷ்டமும் அடைந்ததா நினைத்த டச்சுக்காரர்கள் திருச்செந்தூரை கைப்பற்றியதோடு அங்கிருந்த அப்பாவி மக்களையும் துன்புறுத்தினாங்க. குடிசைகளை கொளுத்துனாங்க. தங்களோட இழப்புக்காக கட்டாய வரி வசூல் செஞ்சாங்க. கடற்கரையில் இருக்கிற குடைவரை கோயிலின் எழில்மிகு சிற்பங்களை உடைத்தெறிந்தாங்க. எல்லா கற்சிற்பங்களையும் உடைச்சாங்க. அங்கிருந்த ஐம்பொன் சிலைகளையும் சண்முகரின் சிற்பத்தையும் நடராஜமூர்த்தியின் சிற்பத்தையும் கணக்கில் அடங்காத பொன்னகைகளையும் கொள்ளையடிச்சிட்டு வெளியேற புறப்பட்டார்கள். தங்களோட தெய்வத்தை களவாடிட்டு போறதை பார்த்து பொறுக்காத உள்ளூர் மக்கள் அவங்க கையில கிடைத்த ஆயுதங்களை கொண்டு அவங்களை எதிர்த்தாங்க.
வேதங்களதும் அந்தணர்களும் கையில ஆயுதம் ஏந்தி போர் செஞ்சாங்க. அந்தணர்கள் உட்பட பல உள்ளூர் மக்கள் மாண்டனர். டச்சு கொள்ளையர்கள் படகுகள் மூலமாக களவாடிய பொருட்களோடு இலங்கை நோக்கி பயணமானாங்க. திருச்செந்தூர் கடல் எல்லையை தாண்டறதுக்கு முன்னாடியே திடீர்னு கடுமையான புயல் மழை தாக்குனது. வானை பிளந்து இடி இடித்தது. மின்னல் நெருப்பு ஜுவாலைய உமிழ்ந்தது மாதிரி இருந்தது. தெய்வம்னு கூட பார்க்காமல் சிலைகளை தூக்கிட்டு வந்ததுதான் இந்த திடீர் இயற்கை சீற்றத்துக்கு காரணம் அப்படின்னு உணர்ந்தாங்க டச்சு கொள்ளையர்கள். உயிர் பயத்துல ஆறுமுகனின் சிலை, நடராஜ பெருமானின் சிலை எல்லாத்தையும் கடலில் தூக்கி எறிந்தார்கள். முருகப்பெருமானின் அற்புதத்தால் புயலும் மழையும் நின்னது. டச்சுக்காரர்கள் கரையில் இருந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலை கையெடுத்து கும்பிட்டு எஞ்சிய கோடிக்கணக்கான நகைகளுடன் இலங்கை போனார்கள். கிபி ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஒன்பது முதல் திருச்செந்தூர் கோவில்ல அதுவரை கருவறையில் இருந்த ஆறுமுகனின் சிலை இல்லை. பக்தர்கள் ரொம்ப வேதனையோடு இருந்தாங்க. இதுக்கு இடையில தான் வடமலையப்ப பிள்ளையை திருமலை நாயக்கர் தென் பகுதிக்கு தலைவராக நியமிச்சாரு. கிபி ஆயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தி மூன்றில் மக்களோட வேண்டுகோளுக்கு இணங்க புதிதா ஒரு வடிவேலரின் சிலையை உருவாக்கி திருச்செந்தூர் கோவில் கருவறையில நிறுவ திருமலை நாயக்கர் முடிவு பண்ணினாரு. வடமலையப்பனுக்கு தகவல் அனுப்புனாரு. மறுநாளே வடமலையப்பர் அந்த வேலையை ஆரம்பிச்சாரு. அன்னைக்கு ராத்திரி வடமலையப்ப பிள்ளை தூங்கும்போது முருகப்பெருமான் அவருக்கு கனவுல காட்சி தந்து கடலினுள் தாம் இருக்கும் இடத்தின் மீது ஒரு எலுமிச்சம்பழம் மிதந்து கொண்டிருக்கும், வானத்தில் கருடன் ஒன்று வட்டமிட்டு கொண்டிருக்கும் என்று கூறி மறைந்தார். மறுநாள் காலையில திருச்செந்தூர் போனாரு வடமலையப்ப. தன்னுடைய பணியாளர்கள், நண்பர்கள், கடலில் முத்துக்குளிக்கும் மீனவர்கள் எல்லாரையும் கூட்டிட்டு கடலுக்குள்ள படகுல போனாரு. கொஞ்ச தூரம் போன உடனே முருகப்பெருமான் கனவுல சொன்னது போலவே வானத்துல ஒரு கருடன் வட்டம் கொண்டிருந்தது. மெய் சிலிர்த்த அவர்கள் முருகா முருகா என்று மெய் மறந்து முழக்கமிட்டு தலை மீது கை கூப்பினர். அங்கே எலுமிச்சம்பழம் ஒன்று மிதந்தது. அந்த இடத்துல குதிச்சு நீரில் மூழ்கி பார்த்தாங்க. என்ன அற்புதம்! சண்முகர் சிலையும் நடராஜர் சிலையும் கிடைத்தது. நடராஜர் சிலையின் பீடத்தில் திருநள்ளாறு என்று எழுதப்பட்டிருந்தது. மக்கள் மகிழ்ச்சியில் திளைத்தனர். உடைந்த மூலவர் சிலை புதிதாக செய்ய பெற்று பிரதிஷ்டை செய்ய பெற்றது. கோவிலில் குடமுழுக்கு நடைபெற்றது என்று கூறினார் திருவாவடுதுறை ஆதீனத்தை சேர்ந்த தேசிகமூர்த்தி சுவாமிகள். திருச்செந்தூர் முருகனால் உங்கள் வாழ்க்கையில் நடந்த அனுபவத்தை கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் குறைகளை தீர்க்கும் திருச்செந்தூர் முருகன் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். மேலும் வேற ஒரு நம்முடைய குலதெய்வங்களோட வரலாற்று சினிமேட்டிக் ஸ்டோரி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட சப்போர்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும், இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியும், கமெண்ட் பண்ணியும், இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்கள். இன்னும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு புராண கதைகளுடன் இணைந்திருங்கள். நன்றி.